சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ration அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். இனி பொருட்கள் வாங்க லேட் ஆகாது. கைரேகை பதிவு எழுபது சதவிகிதமாக குறைப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இனி ration கடைகளில் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வாங்க செல்வோருக்கு அதிக நேரம் ஆகாது. கைரேகை பதிவு தொண்ணூறு சதவிகிதம் ஒத்துப்போனால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும் என இருந்த நிலையில் தற்போது கைரேகை எழுபது சதவிகிதம் ஒத்துப்போனாலே போதும் என மாற்றப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு முழு நேர கடைகள், பத்தாயிரத்தி எழுநூத்தி பத்து பகுதி நேர கடைகள் என மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு ration கடைகள் இயங்கி வருகின்றன. இந்த ration கடைகளில் மின்னணு விற்பனை, அதாவது பிஓஎஸ் கருவி மூலம் பொருட்கள் விநியோகத்திற்கான ரசீது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மின்னணு எந்திரத்தில் ration அட்டையில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்கள் யாராவது கைரேகை வைத்தால் மட்டுமே ரசீது போடும் வகையில் பிஓஎஸ் கருவியின் மென்பொருள் வடிவமைக்கப்பட்டு இருந்தது. இந்த கைரேகையானது ration அட்டையுடன் இணைக்கப்பட்டுள்ள ஆதார் அட்டைகளில் உள்ள கைரேகையுடன் ஒத்துப்போனால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும். அதாவது கைரேகை பதிவு தொண்ணூறு சதவிகிதம் ஒத்துப்போனால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்பட்டு வந்தது. இதனால் பெரும்பாலான கைரேகை பதிவுகளுக்கு குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று முறையாவது கைவிரலை வைக்க வேண்டியது நிலை உள்ளது. இதனால் அதிக கால விரயம் ஏற்பட்டு வருகிறது. கைரேகை பதிவு சரியாக இல்லாத பட்சத்தில் கருவிழி பதிவு கருவி மூலம் சரிபார்க்கப்பட்டு ration பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகின்றன. இதற்கு இன்னும் கூடுதல் நேரம் ஆகிறது. எனினும் கைரேகை பதிவு விதியில் மாற்றம். இந்நிலையில் கைரேகை அங்கீகார விதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறை மூலம் மத்திய உணவுத்துறையிடம் வேண்டுகோள் வைக்கப்பட்டு கைரேகை பதிவின் தொண்ணூறு சதவீதம் துல்லியத்தை எழுபது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்போது ration கடைகளில் வழக்கத்தை விட அதிகமான பொதுமக்களுக்கு ration பொருட்கள் வழங்கப்படுகிறது. முன்பு கைரேகை நாற்பது சதவீதம் துல்லியமாக ஒத்துப்போனாலே பொருட்கள் வழங்கப்பட்டன. அதன் பிறகு இது தொண்ணூறு சதவிகிதம் துல்லியமாக ஒத்துப்போக வேண்டும் என்று மாற்றப்பட்டது. இந்நிலையில் தற்போது எழுபது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனை இன்னும் பத்து சதவீதம் குறைத்து அறுபது சதவீதம் என ஆக்குவதற்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் பொதுமக்கள் ஹாப்பி. இந்த மாற்றம் காரணமாக தற்போது ration கடைகளில் நாள்தோறும் வழக்கத்தை விட அதிகமான பொதுமக்களுக்கு ration பொருட்கள் விரைவாக வழங்கப்பட்டு வருகின்றன. முன்பை விட சற்று வேகமாக ரசீது போட முடிகிறது என்று ration கடை ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். ration கடைகளுக்கு செல்லும் பொதுமக்கள் விரைவாக பொருட்களை வாங்கிவிட்டு திரும்ப முடிவதால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.